இல்லம் தேடி கல்வி திட்டம் சார்பில் நடைபெற்ற நம்ம ஊரு கதை எழுதும் போட்டியில் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த சங்கராபுரம் வட்டார வளர் மையம் வெற்றி பெற்ற மற்றும் மாணவ மாணவிகளுக்கு மற்றும் கேடகம் வழங்கி கௌரவித்த மாவட்ட கல்வி உதவி திட்ட அலுவலர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டம் சார்பில் நம்ம ஊரு கதை என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு போட்டி நடைபெற்றது போட்டியில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதும் சுமார் ஒரு கதைகள் மட்டும் தேர்வு செய்யப்பட்டது குறிப்பாக சங்கராபுரம் கதைகளை தேர்வு செய்து மாவட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளது இந்த போட்டியில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடையும் வழங்கப்பட்டது இதற்கு உறுதுணையாக இருந்த எல்லம் தேடி திட்ட தன்னபர்களுக்கு இந்த சங்கராபுரம் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் தலைமையில் நடைபெற்றது இதில் விருந்தினராக மாவட்ட உதவி திட்ட அலுவலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் இதில் பள்ளி ஆசிரியர்கள் எல்லம் தேடி கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு பிறப்பித்தனர் இறுதியாக பள்ளி மாணவர்கள் பரதநாட்டியம் இயற்கை வளத்தை பற்றிய பாரம்பரிய நடனமாறி சிறப்பித்தனர் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்தல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்திவிடுங்கள்